Praise the Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு பத்து. வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். ஆமென். நீங்கள் எப்பொழுது அவர் நாமத்தை விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டீங்களோ அப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ண ஆரம்பித்து விட்டார். அவர் வாசம் பண்ணும் பொழுது ஒன்பது வரங்களும் உங்களுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஆண்டவர் உங்களுக்கு எப்பொழுது எந்த வரம் தேவையோ அப்பொழுது அந்த வரத்தை உங்கள் மூலமாக அவர் ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறார். விசேஷமாக நீ பார்க்குறோம், அற்புதங்களை செய்யும் சக்தி. அதாவது இயேசு வாழ்ந்த காலத்தில் அவர் செய்யாத அற்புதங்களே இல்லை. அதே ஆவியானவர் தான் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். நீங்கள் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணுறீங்களோ, எந்த காரியத்துக்கெல்லாம் நீங்கள் வேண்டுதல் அவர் விண்ணப்பத்தில் அவர் சமூகத்தில் விண்ணப்பமாக அறிக்கை எடுக்கிறீங்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்ய போகிறார். விசேஷமாக நீங்கள் யார் மேலே கைகளை வச்சு ஜெபம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புதங்களை ஆண்டவர் நடத்தி காண்பிப்பார். ஏன்னா அவர் அற்புதங்களினுடைய ஆவியானவர். அந்த சக்தி உங்களுக்குள்ளேயும் ஆவியானவர் வச்சிருக்கிறார். ஸோ நீங்கள் யாருக்கானாலும் விசுவாசமாக ஜெபம் பண்ணுங்க, அற்புதங்களை ஆண்டவர் நடப்பிப்பார். ஆமென். God bless you.
Amen.